அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதன் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களோடு மிக தெளிவாக மிக கவனமாக நடந்து கொள்றான். தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக தன்னுடைய மனைவியோ தன்னுடைய பெற்றோர்களோ தன்னுடைய உறவினர்களோ யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது, தன்னுடைய தவறுகள் வெளிப்பட்டுறக்கூடாது, தான் பேசக்கூடிய வார்த்தையின் மூலமாக யாரும் என்னை அவமதி அவமரியாதையாக யோசித்து விடக்கூடாது என்பதாக மிக கவனமாக இருக்கிறான். ஆனால் அடியான் அல்லாஹ்வை மறந்து தன்னுடைய தவறுகளிலும் பாவத்திலும் ஈடுபடுகின்ற அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். யா இபாதி, அடியானே, இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், நீ இரவு பகலாக பாவம் செய்கிற, இரவிலும் பாவம் செய்கிறாய், பகலிலும் பாவம் செய்கிறாய். வஅன அக்ஃபிரு துனூப ஜமீஆ, ஆனால் நீ செய்யக்கூடிய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். ஃபஸ்தக்ஃபிரூனி, எனவே என்னிடத்தில் நீ பாவ மன்னிப்பு கேள். அக்ஃபிரு லக்கும், உங்களுக்கு நான் பாவ மன்னிப்பை அளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தையை நாம் சிந்திப்போமாக. இரவையும் பகலையும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல்பாடுகளில் எண்ணத்தோடு கழிக்கக்கூடிய நல்ல உம்மத்தாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.